இதில் ஒரு பெரிய பலாக்காய் கண்டுபிடிச்சவனே போய் செருப்பால் முன்னுக்கு ஒரு இது HP B310 paint வளம் ஆக கடவுள். இந்த லைட் இந்த பவரை இந்த ரோட்ல ஓடுறது இதுல இருந்து எங்க போகிறோம்? 120 சும்மா சாதாரண ஒரு ஐடியா. இந்த ரோட் ஃபுல்லாகவே தாய்லாந்து வழியெல்லாம் போய் ஃபன் பண்ணிட்டு சிசாவோ சிசா அவர் சொன்னேன் நேற்றே வந்து ஓகே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் நிற்கிறோம். குறிப்பாக வவுனியாளது வெளிக்கிட்டு colombo போய் கொண்டிருக்கோம். என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இந்த car உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் car எடுத்த ஃப்ரெண்டு ஒரு ஆள் வெளியிலேருந்து வரார். அப்போ அவரை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக போய் கொண்டிருக்கோம். வளமையாகவே இந்த கார்கள் கொண்டு போய்க்கல கவியும் பாருது. கவி வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஒன்றில் colombo ல தான் நிற்கிறார். குறிப்பாக நாங்கள் இதிலேருந்து போய் colombo போகிற வரைக்கும் என்னென்ன விஷயம் நடக்குது, அங்கே போய் என்ன செய்யணும், காருக்கு நிறைய அப்டேட்டுகளும் செய்கிறதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள் பயணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் வந்து ஒரு சிறப்பான சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை வந்து இந்த காணொலி மூலம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதுலேருந்து பயணத்தை தொடங்க வேண்டாம். இப்போ 11 மணி ஆகுது. நாங்கள் போய் சேர பின்னேரம் 6-7 மணி ஆயிரும் போல இருக்குது. சரி, வழிகிட்டம். இதுலேருந்து நாங்கள் 3 பேர் போய் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இன்னொரு ஆள் அங்கேருந்து ஒரு ஆள் வரதோட 4 பேராக வரைக்குள்ள வருவோம். சுவிஸ்லேருந்து வாரார். இப்போ வந்து இந்த colombo எதால் போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிகம்பு தான் இன்றைக்கு போகிற ஐடியா. அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அங்கே இதுகள் பார்க்குறது. அதால் நாங்கள் புத்தள ரோட்டாலே போக வேண்டும் முடிவு எடுத்து நான் போய் கொண்டிருந்து நான் குறிப்பாக விடதில்லை என்று பார்த்தீங்கன்னா சிங்கவாய் சந்தி அப்படின்னு சொல்லுவோம். புத்தள ரோட்டால் போய்க்கல. இதில் ஒரு பெரிய 10 வீல் வாகனமாக எத்தனை வீல் வாகனம் மட்டும் தெரியல, பின்பக்கம் வந்து வெடிச்சிட்டு சில் வந்து. இப்போ இப்படியான வாகனங்கள் எல்லாம் ஓடுறது வந்து டேஞ்சர் தான். இல்லை பாருங்கள், டயர் வந்து வெட்டிச்சிட்டு எப்படி வெடிச்சிருக்கன்ட்டு பாருங்க. எல்லாம் அப்படி வெட்டிச்சு கண்ட்ரோல்லாம் போட்டுச்சுன்னா சரி, ரோட்டுகளில் வந்து ஏறிடும். சிங்களாக்கள் ஒன்றுண்டா 1000 பேர் உதவி செய்வாங்களா அவங்களுக்கு. இப்போ டயர் அதை பார்க்க போய் நம்ம போல இருக்குது. நடு ரோட்லேயே அப்படியே ஸ்டார்ட்லேயே நிற்கிது. இங்கால பார்த்தீங்கன்னா மஷ் நடக்குது. இதெல்லாம் பார்க்க உண்மையாக ஸ்கூல் ஞாபகங்கள் தான் பெறும். சரி, இங்கே ரோட் வந்து டேஞ்சரானது, பார்த்து பார்த்து போவோம். இப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டி நாங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட்ட சோழன் வண்டி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அப்படி singhala இடங்களில் மட்டும்தான் சுட்ட சோழன் அவிச்ச சோழன் எல்லாம் வந்து எந்த காலத்துலேயுமே வச்சு வைப்பினோம். ஆனால் எங்கள் இடங்களில் வந்து அது காண்றது ரெண்டு தான் வேண்டி நாங்கள் அதில் அப்படியே உப்பு தண்ணியை ஊற்றி போட்டு தரையணும். இது சாப்பிட்றல ஒரு கசகசான்ட்டு இருக்குது. நுரையீரல் சாப்பிட்ட அப்புறம் அந்த ஐடியாவே இல்லை எனக்கு. அப்படியே நண்பர்கள் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள், லாமாஸ்டரில் போய் கொண்டிருக்கணும் குடும்பமாக. சூப்பரான ஒரு வாழ்க்கையவே இல்லை.
ஓடுறோம் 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 வந்து புத்தளம் வருதில்லை, பாப்போம் என்ன கட்டத்தில் போய் சேர்றோம்ட்டு. இன்னும் புத்தளம் போயில 40 கிலோமீட்டர் இருக்குது. இடையில ஒரு கடையில் நிப்பாட்டி நாங்கள் ஒயிட் லீஃப் அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி அந்த அம்பியன்ஸ் வந்து ஒரு ரஃபிக் இல்லாமல் ஒரு அமைதியான இடத்துல இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் தான் நிப்பாட்டினான். இந்த பக்கத்தில் போய் என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னாடா சோறு, இதில் பருப்பு, பைத்தங்காய், பைத்தங்காய் அது ஏதோ ஒரு பேர், இது பலாக்காய், இது சம்பல், இது மீன் பொரியல். இதைத்தான் கேட்போன்றதான் அது தானாகவே இருக்குது. இது அப்பளம். சரி, ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம் 3 பேருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாடா சாப்பாடு போட்டுட்டேன். சிக்கன், அதே மாதிரி மீன் பொரியல், மற்றது பருப்பு, இப்படியே கொஞ்சம் ஹெல்த்தியான சாப்பாடு. ஹெல்த்தின்னு சொல்லிடலாது, இது புரோட்டீன், இதுவும் இப்போ எண்ணெயில் பொரிச்சாலும் கொஞ்சம் இதுதான், மற்றபடி ஓகே. சரி, இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கேன். உண்மையில வந்து சாப்பாடு சூப்பராக இருக்குது. குறிப்பாக வந்து சிக்கன் கறி வந்து சிங்களாக்கள் உரைப்பாக காய்ச்சிடுவாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து உரைப்பாக இருக்குது. இந்த கடையில் நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா சாப்பிட்டுட்டோம். 2300 ரூபா 3 பேருக்கு பில் வந்தது. இதில் நாங்கள் சாப்பிட்ட கையோடையே நிறைய பேர் வரையணும். சிம்பிளாக போட்டு சிம்பிளாக உழைக்கணும். எங்களோட இடங்களே இதை செய்யலாம். இப்போ நேரம் 3:46. என் வாழ்க்கையில் புத்தளத்துக்கு வந்து இவ்வளவு லேட்டாக ஒரு வாகனத்தை வந்து ஓடினதில்லை, அவ்வளவு ரிலாக்ஸாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். வளமையாக நாங்கள் வவுனியாவில் வழிகிட்டால் 2.5 மணி நேரமே தாராளமாக காணும் புத்தளம் வாரதுக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ 4 மணி நேரம் ஆகிட்டு போல இருக்குது. சாப்பிட்டு கீப்பிட்டு அவைகளோட 2 டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேறு அப்படியே போய் கொண்டிருக்கோம். இதுக்கு பிறகு தான் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதால் டிராஃபிக் பெருசாக இருக்காது. அந்த வெகனாரில் இந்த நேராக இல்லாமல் சைட்டில் இந்த மீட்டரை வைக்கணுன்ட்டு கண்டுபிடிச்சவனே போய் செருப்பாலே அடிக்கணும். இப்போ நேராக இருந்தாலும் ஸ்பீட் மீட்டரை பார்த்து ஓடலாம். போலீஸாக கண்டு தான் இப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது. கட்டி புத்தளம் வெளிவட்ட வீதியால் வந்து colombo ரோட்டில் இணைஞ்சிட்டோம். இதுலேருந்து சிலாபம் வந்து 54 கிலோமீட்டர். அதோட வந்து அந்த வெளிவட்ட வீதியிலேயே வந்து போலீஸார்கள் நின்று எழுதி கொண்டிருக்கணும். அது ஒரு சின்ன துண்டு அதுக்குள்ளேயே நின்று பிடிக்கிறாங்க இந்த வாகனங்கள், யாழ்ப்பாணத்தி வாகனங்கள் எல்லாம் பெருமண்டு முன்னுக்கு ஒரு ஆட்டோவை காலால் தள்ளி கொண்டு போகிறாங்க. இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எப்படி நாங்கள் விளத்துறது. டபுள் சிக்னல் போட்டிருக்கான், அதால் நாங்கள் அதை மதித்து விளத்தணும். ஆனால் விளத்தையில அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது. முன்னும் சொப்பன சுந்தரி மாதிரி கொண்டு போய் கொண்டிருக்கு. பல சின்ன பிரச்சனைண்டா இப்போ தான்டா அப்போ விளத்தினவங்க இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் வச்சு வதைச்சிட்டாங்க. புத்தள ரோட்டால் பின்னேரம் போய்களை வந்து சூரியன் டிரைவர் சைட்டே அடிக்கும். ஒரு ஏசி காரில் போகிறதால சரி, இதே சொப்பன சுந்தரியில எல்லாம் வந்த வேண்டாம் சம்பவம் செஞ்சிருவாங்க. அப்படியான டைமில் வந்து இடையில குருநாள் ரோட்டை வந்து பாவிக்க மாட்டா நல்லா. நாங்கள் நீர்கொழும்பு போகிறதால இந்த ரோட்டை வந்து நான் டிசைட் பண்ணேன், இல்லாட்டி அதாலேயே போயிருப்பேன். லேண்ட் டிபாச்சராக என்ன என்ன லைன் க்ரோஸராக ஏதோ கத்தி கொண்டே இருக்கும். இதில் இந்த பாருங்க, நான் அதில் சொன்ன பழசு வந்து போய் கொண்டிருக்கு. சொப்பனத்தின் அப்டேட் வேர்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இது HP B310 என்று சொல்லுவேன் இந்த காரை. உங்களுக்கு பார்க்கலே தெரியும். ஆனால் இது வந்து ஒரிஜினல் ரிம்மோட நிற்கிது. கண்ணாடி எல்லாம் முன்னுக்கு அதே අපිට චුට්ටක් සයිඩ් දෙන්න පුළුවන්ද මහත්තයා? අපි ගොඩක් දුර යන්න ඕනේ.
இப்போ நேரம் சரியாக 4:50. நாங்கள் சிலாப டவுனுக்கு வந்துட்டோம். நான் ஞாயிற்றுக்கிழமை டிராஃபிக்காக இருக்கா நினைச்சேன். ஆனால் எல்லா நாளும் ஒரே டிராஃபிக்காக தான் இருக்குது. இதில் 2 ரவுண்டாக போர்டு வரும், அதில் மாறணும். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலும் பரவாயில்ல, சிலாப டவுன் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது. கிழமை நாளில் வந்த வேண்டாம் கொஞ்சம் கஷ்டப்படுவோம்னு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னாடா சிலாப டவுனுக்குரிய முக்கியமான ரவுண்டை போட்டு இதில் தான் எல்லா இடமும் பிரியும். ஒரு சிலர் இருக்குன்னா எப்படியும் வாகனம் ஓடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அதனால தான் ஆக்சிடெண்ட்டே நடக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா சேச் ஒன்றுக்கு ஃபீஸ்ட் போல் இருக்குது. ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். உனக்கு பேண்டெல்லாம் அடிச்சு போய் கொண்டிருக்கணும். டின் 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 பெரிய சேச் போல் இருக்குது. இங்கால சிலாபம், நீர்கொழும்பு அங்கால சைட் ஃபுல்லாகவே வந்து தமிழ்லேருந்து சிங்களத்துக்கு மாறினார்கள் அப்படின்னு சொல்லிவினோம். அவையில் கூடுதலாக கிறிஸ்தவர்களாக தான் இருப்பினோம். சரி, இப்போ இடையில நிப்பாட்டி இருக்கிறேன். என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா ஒரு B211 car எங்களுக்கு முன் அந்த car வந்து நிற்கிது. அதை காட்டுறேன் பாருங்க. ஒரு அண்ணன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இந்த காரை உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் B211 உண்மையிலுமே வந்து பெயிண்ட் வளம் ஆக ஓஹோ ஆகா இல்லை, ஆனால் நீட்டாக இருக்குது. இந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கனகாலமே இதில் விற்கிறதுக்கு தான் விட்டுருக்கணும் மேம். இதில் பார்த்தீங்கன்னா B211 racing car உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. இந்த முன்னுக்கும் பாருங்கள், என்னது பைபர் பிக்கெஸ்ட் இதுன்னு போட்டிருக்கணும். ஆனால் சூப்பராக இருக்குது. இந்தியாவிலேருந்து பார்க்க உங்களுக்கு கலர் தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ள திறக்கலாம தெரியல. லொக் பண்ணியிருக்கணும். லொக் எல்லாம் இருக்குது. நீங்கள் எடுக்க போகிறேன்டா இதை எடுக்கலாம் பொறுங்க. நான் இதில் நம்பர் தந்திருக்கிறேன். இவன் இதுலையாம் வேறு ஒரு ஆக்கள் தானாம் இவ்வளோ விசாரிக்கிறேன். இப்போ நம்பர் கேட்டேன்னா நான் வெளியில் இந்த போர்டில் இருக்கிற இந்த நம்பர் தான் சார். 76 89 77 454. அடித்து நான் வந்து ஆன்சர் இல்லை. இப்போ இதில் வெளிக்கிறேன். அப்படி ஆன்சர் பண்ணி கழிச்சுன வேண்டாம், நான் உங்களுக்கு இடையில சொல்கிறேன். இப்போ சிலாவம் தாண்டிட்டோம். இதுக்கு பிறகு அந்த கோயில் அடி வரும், அனுமன் கோயில் அடி வரும். அதால் உள் ரோட்டால் போட்டு போவோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிறேன். இப்படி ஓட ஓட ஜாலியாக இருக்குது. புதுக்கார் தானே, ஜாலியாக இருக்குது. கிட்டதில் நாங்களும் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஆனாலும் ஒரு பெருசு, அது ஆக பெருசு எடுத்தால் நிறைய travel செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. எல்லாம் கடவுள் கைகூடினா நடக்கும். இப்போ வலிக்கிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் மாதம்பே கோயில் அப்படின்ட்டு சொல்லுவேன். வசந்த கால பூக்கள் நிறைய இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த ரோட்டில் ஃபுல்லாகவே, புத்தளம் ரோட்டில். இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஒரு லொரி அண்டு பிரேக் டவுன் ஆகிருக்கா இல்லை ஆக்சிடென்ட் பிரேக் டவுன் ஆகிருக்கு. அதுலேருந்து பொருட்களை ஏற்றி கொண்டிருக்கணும். அது நடு ரோட்டில் நிற்கிது. அதனால் இந்த இடத்துல சின்ன ஒரு டிராஃபிக் ஓடு ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. இந்த கடவுள், இவ்வளோ ஃபுல் லோட்டோட வந்தால் பிறலாமல் என்ன செய்யும்? முன்னுக்கு ஏதோ நடந்துட்டு போல இருக்குது. நானும் ஒரு ஒரு நிகம்பு வருமெண்டு எங்கே வாகனத்தால் விளத்தவே இல்லாமல் இருக்குது. இதால் வேற அந்த இறைச்சலுக்கு தான் காசு. நல்லா இருக்குது. இப்போ நேரம் சரியாக 6:23. நாங்கள் நிகம்புக்கு வந்துட்டோம். இந்த வர்ற வழியில் எல்லா இடத்துலையும் வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக எல்லா சேர்ச்சுகள்லையும் வந்து பார்த்திங்களாண்டா பின்னேற செவம் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு சில இதுகளில் வந்து அந்த திருவிழா மாதிரியும் நடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ ஏர்போர்ட் சந்திக்கு வந்துட்டோம். இடையில ஒரு சம்பவம் நடந்தது, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஆதாரத்தின் மூலமே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இது இப்போ இதிலேருந்து ஹைவே ஏற்றி colombo போகிறோம். colombo போய் ஒரு ஆளை மீட் பண்ண போகிறோம். உண்மையிலுமே இந்த டிரைவிங் தொழிலுன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, பொறுமை முக்கியம். அதை நான் இன்றைக்கு தாராளமாக உணர்ந்து கொண்டேன். அப்பப்போ முதல் வரைக்கும் மாறி மாறி ஒரு ஆள் தெரியாது, இன்றைக்கு நானே ஃபுல்லாக ஒரு ஆளை வந்து ஒரு நல்ல அனுபவம் ஒன்று கிடைச்சிருக்கு. ரைட், இதுலேருந்து அப்படியே எனக்கு ஹைவே இது வந்து பேலிய கொடையில் போய் ரங்குவேன்னு நினைக்கிறேன். இது சும்மா இந்த காரில் கால் வச்சாலே 100லாம் போகும். அது ஹைவேல சொல்லவே தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக 100 ஓடுறேன், ஒருக்கா கால் வச்சுட்டு இருந்தால் 120 நிற்கிது. இந்த லைட்டுன்ற பவரை பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்பா நெருப்பு இப்படி தான். இப்படி ஒரு லைட்டை வண்டி போடுங்க, 12,000 ரூபாயோ 13,000 ரூபா தான். ஹைவேல ஓடைக்கில் வந்து பாஸ் லைட் அடித்து காட்டணும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸிட்டுக்கு வந்துட்டோம். ஏர்போர்ட் ஹைவேன்றால கிட்டத்தட்ட 400 அப்படி எடுப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறேன். சரி, பில் ஒன்றும் தெரியல, 400 காசு எடுத்திருக்கிறேன். ஏர்போர்ட் ஹைவேல வளமையாக வாரண்டாலே இந்த 400 காசு வந்து வளமை தான். அதுவும் இரவு வாரண்டா சொல்லவே தேவையில்லை. இந்த ரோட்டுண்ட வியூவை பாருங்கள், அப்படியே நேராக வந்து தாமரை கோபுரம் வந்து தெரியுது. அதே நேரம் மழையும் வந்து தொடங்கிட்டு colombo பொறுத்த மட்டும். இப்போ இதில் பேலிய கூட எக்ஸிட் கல்லடி பிரிட்ஜுக்கு முன் இல்லை, கல்லடி பிரிட்ஜ் தாண்டி தான் போகணுமோ தெரியல. பாருங்கள் மக்களே, இந்த ரோட்டில் ஓடுறதுன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக கிடக்கு. ஒரு தனிக்கிற ரோட்டு உண்டு, எங்கடா எக்ஸிட் ஆகிற எக்ஸிட் ஆகிறன்னு போய் கொண்டிருக்கும், ஆகிற மாதிரி இல்லை. ஓட்டோவில் விட்டுருக்கேன் இந்த வயசரை, எங்கடா சொப்பனை சுத்துறேன் இந்த வயசரைனா கலண்டு போயிருக்கு. போய் துறைமுக எக்ஸிடென்ட்டு காட்டுது, எங்கே போய் சேருதோ தெரியல எனக்குடா. சரி பொறுங்க, எக்ஸிட் ஆகி ஆளை சந்திச்சுட்டு உங்களுக்கு அடிக்கிறேன். சரி சரி, சந்திச்சுட்டு பார்ப்போம். சரி, இப்போ ஹைவேல எக்ஸிட் ஆயாச்சு. ஹைவேக்கு வர சொன்னா எங்கேயும் வச்சு பாருங்க. இது வந்து புத்தள நார்மல் கீழ் ரோட்டால் வந்து போகிற ரோட்டாடியில் இது என்ன பேருன்னு தெரியல. இதில் உங்களுக்கு பாருங்க தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன்.
மழை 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 பெய்யுதான்.
ஆர் வந்திருக்கிறேன்ட்டு பார்த்தீங்களாடா சங்கர் ப்ரோ.
ஹாய் ஹாய் ஹாய். உங்களை ஏன் கூப்பிடுறான்? அப்புறம் கோயிலை கும்பிட்டுட்டு போக வேண்டியதான்.
எந்த கோயில்?
உங்க முன்னுக்கு
முன்னுக்கு கோயில் ஒன்று இருக்கு. இதுல இருந்து எங்கே போகிறோம்?
இதுல இருந்து சம்மம் செய்ய போறோம்.
சம்பவம் செய்ய போகிறோம். அது கொஞ்சம் நெஞ்ச தூரம் இல்லை, இங்கேருந்து கிட்டத்தட்ட காலி.
அதான் கிட்டத்தட்ட
நான் இப்போ ஓடி வந்த இதோட அப்படியே ஏற்றி திருப்பி ஹைவேல ஏற்றி உணவட்டுனா போகிறோம். உணவட்டுனா நைட் லைஃப் பார்ப்போம் அப்படின்ட்டு ப்ரோ பிளான் பண்ணார்.
நல்லா இருக்கும்.
நாங்கள் அப்படி எதர்ச்சியாக சரி போயிட்டு வரோம்,
நைட் லைஃப் நாங்கள் வேற நினைக்கிறோம். அப்படி நாங்க வந்து இந்த பாட்டி அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு என்ன.
என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
அதான்.
இப்போ இதுலேருந்து வெளிக்கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை வெளியில் வந்து colombo ல மழை பெய்யுது.
ம்
தொடங்குவோம் பயணத்தை.
போமா
கிட்டத்தட்ட 134 கிலோமீட்டரா 2 மத்தியாலம்.
2 மதியானமா? சரி, நான் நித்திர வரல, நீங்க வாங்க.
சரி, எப்படி போயிச்சுன்னா 10 மணி. இதில் பாருங்க, இப்போ வெளிக்கிட்டே போய் கொண்டு இருக்கிறோம். மழையை பாருங்க. உண்மையிலுமே இந்த மழைக்குள்ள உங்களுக்கு உணவட்டுன்னு தேவையா?
வேணும்.
வேணும்.
அதான் ஃபன்னு.
ஃபன், ஓகே, ஃபன்னுக்காக எங்களை கூட்டிகிட்டு போகிறார்.
அப்படி இல்ல, அங்க மழை இல்ல, இங்க மழை பெய்யுது. நாங்க என்ன செய்யறது?
அது சரி.
எங்க மழை என்ன
காலையிலே மழைண்டா பீச்சுக்குள்ள போய் நாங்களும் விழுந்து படுக்க. சரி,
காலியே பீச் மேல தான் நிக்கும் போது அடிக்கிற மழையை பார்த்தா
ஓடுறேன் ஓடுறேன்னு இன்னும் வந்து 80 சொச்ச கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 8:17 ஆயிட்டு. சரி, 9 மணிக்கிடையில் நாங்கள் உணவட்டுணையில் நிற்க வேணும். அப்போ ரெண்டாக தான் ஒரு 10 மணிக்கு தான் களை கட்டும் அந்த லைட் லைஃப், நைட் லைஃப். இதில் பார்த்தீங்கன்னா வெகனார் உண்மையிலுமே சூப்பராக தான் ஓடுது. சும்மா விரல் வச்சு கொண்டு இருக்கிறேன், 120 ஓடுது. சரி, 120 140 ஓடும். அந்த 120 வந்து புது இன்ஜின் தானே, சும்மா வருது பிக்கப்பாக. இந்த இதில் பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரிய மாட்டேன் நினைக்கிறேன். 120 சும்மா சாதாரணமாக எனக்கு ஒரு 70 80 ஓடுற மாதிரி தான் ஃபீல் ஆகிருக்கு. இது யாராவது ஹைவே மாத்தியாக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டாங்களா தூக்கி உள்ளே ஓட்டுருவாங்க. நான் ஓட சங்கரபுரம் இது பார்க்க ஒரே குதூகலமாக இருக்கும் ஜெயிலில்.
நான் தான் உங்களை பார்க்க வரணும் வாங்க.
ஏய், இது உண்மையாக எனக்கு ஹைவேன்ற ஃபீல் இல்லை, ஆனால் ஒரே டிராஃபிக்காக இருக்குது எல்லா பக்கமும் வாகனங்கள் தான். சரி, இப்போ நேரம் 8:59, காலி எக்ஸிட்டுக்கு வந்துட்டோம்.
ஒரு நிமிஷம் இருக்க போறோங்க, நின்றுட்டு போவோம்.
ஒரு சரி, இதுலேருந்து இன்னும் எத்தனை கிலோமீட்டர் காட்டுது உணவட்டுன்னு?
8 கிலோமீட்டர், 8.4.
8.4 கிலோமீட்டர் காட்டுது. எனக்கு எல்லா உடம்பு நோவும் எனக்கு நாளைக்கு தான் தெரியும் இருந்து இவ்வளோ தூரம் ஓடினது.
உங்களை பனி போல ப்ரோ, உங்களால
மொத்தமாக வீட்டை வெளிக்கிட்டதுக்கு 429 கிலோமீட்டர் ஓடிட்டோம்.
உங்களுக்கு பனி போல.
பனியா?
ஓ போல
ஓ, பனி தான். வவுனியாலே நீங்கள் குட்டின்னு வரையிலையா வந்தீங்கன்னா பனி தான். என்ன செஞ்சிரா பார்க்குறீர்கள்?
இல்ல
போய்களை சங்கர் புரோட்டக்காரை கொடுத்துட்டு நித்திர வேலை போகிறேன் நான்.
வண்டி டீச்சர் சொல்லுவீங்க போல.
ஒரேடியா நித்திர வேலை தான் இருக்கு. இப்போ கியர் என்னென்னு இப்போ கேட்டுக்கொண்டிருக்காரு. சரி, விட்டுச்சிடும். சுத்துறோம் சுத்துறோம் சுத்துறோம்னு வெளியில் போகிற மாதிரி இல்லை.
நேரா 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 போய் தான் போகணும்.
Right, okay. கிட்டத்தட்ட அந்த ஹைவேல வந்ததுக்கு 144 கிலோமீட்டரும் 1.5 மணி நேரத்தில் வந்து நாங்கள் அந்த 1.5 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 700, 1.5 மணி நேரத்துக்கு இல்லை, 144 கிலோமீட்டருக்கு 700 ரூபா எடுத்தவில். இன்னும் இதுலேருந்து நாங்கள் 1.9 கிலோமீட்டர் போனோம் உணவட்டண பீச்சுக்கு.
5 நிமிஷம்.
5 நிமிஷம் காட்டுது. ஒரு அடி அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா அந்த உணவட்டண பீச் அடிக்கு வந்துட்டோம். குறிப்பாக வந்து இப்படி ஒரு இடம் வந்து இலங்கையில் இருக்கான்றது எனக்கு தெரியாது. ஏன்னாட்டு பார்த்தீங்கன்னா நான் எத்தனையோ வீடியோக்களை பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு இப்படியான ஒரு இடம் இருக்கான்றது தெரியல. குறிப்பாக இந்த உணவட்டுணைன்றது ஒரு பீச் ஏரியாவுக்கு பிரசித்தமான ஒரு இடமா இருக்குது. குறிப்பாக நாங்கள் இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளி தேவாலய அமர்சிங்க ரோட் அப்படின்ட்டு இந்த ரோட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படி இனிமேல் என்ற வடிவான கடைகள், நிறைய வெளிநாட்டவர்கள், நிறைய என்டர்டெயின்மெண்ட்கள், நிறைய பார்ட்டிகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சங்கர் ப்ரோட வந்து நாங்கள் அதே மாதிரி இன்னொரு அண்ணாவோடையும் வந்து நாங்கள் அவையில் ரெண்டு பேருமே நடந்து போய் கொண்டிருக்கீங்கன்னா நான் அப்படியே car வந்து பார்க்கிங் வந்து இதில் இல்லை, கிட்டத்தட்ட இந்த ரோட் பீச் வரைக்கும் கிட்டத்தட்ட எண்டு வரைக்குமே ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட போகுது அந்த வெள்ளி தேவாலயம் மட்டுமே. அப்படி ஒரு பிரசித்தமான இடம். நான் அப்படியே உங்களுக்கு காரில் போக போக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். ஏன்னா அந்த car கொண்டதால் நான் இல்லாட்டி நான் ரங்கி போய் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நிறைய விஷயங்களை. சரி, எல்லாமே ஒரு அனுபவம் தானே. இப்போ இதில் இது வெளிக்கிடுவோம் காரில். இப்போ இதில் இதான அந்த ரோட், நிறைய வெளிநாட்டவர்கள் இங்கே பாருங்கள். இந்த இதில் ஆட்டோவில் போய் நாம் எப்போ நல்ட்டோ வந்து போகுது முன்னுக்கு அப்படியே இங்கே பாருங்கள். முன்னுக்கு அந்த தாய்லாந்து வழியில் அனுப்பினோம்.
அப்படி நிறைய பேர் இங்கே நிற்கணும். அப்படியே இந்த வெளிநாட்டவர்களுக்கு ஏற்ற மாதிரியே கடைகள் எல்லாமே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நிறைய டாஃப் டுயில் அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்கள், அந்த மீனெல்லாம் வச்சுருக்கிறேன். நாங்கள் மிரிசா பீச்சில் பார்த்தோம். நாங்கள் எதெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாமே வந்து எங்களுக்கு சமைச்சு தருவினோம் உடனடியாக. சலூன்கள் இருக்குது, ஃபுல் என்வாயர்மெண்ட். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகள் தான் ஃபுல்லாகவே. புட்டிசம், பிள்ளையார், மற்றது டூரிசம் சம்மந்தப்பட்டது. இங்கே பாருங்க, போய் ஃபன் பண்ணிவிட்டு வரினோம். இந்தியாவில எல்லாம் லோக்கலுக்கு ஏற்ற மாதிரி கடைகள் எல்லாம் இருக்குது. ஸோ சங்கர் ப்ரோ ஆக்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு போல ராக்களே காணல. இதில் பாருங்கள், இவ்வளோ பெரிய கடை இருக்குது. இந்த கடையோட பேர் ஒன்றே காணையில் பெஸ்ட் ஸ்லோன் அப்படின்னு ஒரு கடை தான். இந்த உள்ளுக்குள்ளே பார்க்க உங்களுக்கு தெரியும். ஓ 300 கார் வாவ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். நிறைய கேர்ள்ஸ் ஆக்கள் தனியாகவே தெரியல இதெல்லாம் வந்து. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு வைப் ஒன்று நடக்குது. இங்கே ஸ்பா அதுகளெல்லாம் இருக்கட்டு போட்டுக்கணும், குட் கர்மா ஸ்பா. ஆனால் இந்த ஒரு சீசன் வந்து ஆஃப் சீசன் மாதிரி இருக்குது. பெருசாக அந்த ஆக ஆகா ஓஹோன்று நிறைய வெளிநாட்டவர்கள் இதில் பார்க்கலாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இருக்கணும் இந்த இடத்துல. இது பாருங்க, இதில் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இதில் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. சங்கர் புரோட்டா எப்படியாவது பாட்டி கொண்டு வைக்க சொல்ல வேண்டியதா. பாருங்கள் எப்படி நீட்டாக இருக்குது ரெஸ்டாரண்ட்டை பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்கணும் உள்ள வெளிநாட்டவர்கள். ஃபுல் ஃபன் நடக்குது. இப்படியானதெல்லாம் இன்னும் நைட் போக பார்ட்டி நடக்கும். இஞ்சாலையெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம். இதில் சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது. ஜம்மி ரெஸ்டாரண்ட். இதில் ஏதாவது ஒரு டிஷர்ட் பார்த்து 200 ரூபா 300 ரூபாண்டா வேண்டிட்டு போகண்டு பார்க்குறேன். இந்த டிஷர்ட்லாம் நல்லா இருக்கும். கூடுதலாக அந்த பீச் சர்ஃபிங் செய்கிறார்கள் தான் இந்த டிஷர்ட்டுகள் எல்லாம் போடணும். இங்கே பாருங்க, முன்னு கடையில் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் எவ்வளோ என்ன பெரிய உடுப்பு கடை இருக்குண்டு. பா, வெளிநாட்டவர்களுக்கு ஏற்ற மாதிரியே செய்து வச்சிருக்கணும். உள்நாட்டவர்கள்லாம் வாங்க போன மாட்டா அது நடக்காத காரியம். இதில் பார்த்தீங்களா பேர் ரெண்டு போட்டிருக்காங்க, ஃபங்கி கேஃபே. நல்லா இருக்குது பேரும். அதே மாதிரி உள்ள இன்டீரியல் ஒர்க்கும் வந்து நல்லா இருக்குது. இஞ்சாலேயும் வந்து நிறைய இடங்கள்ல மீன்கள் வச்சிருக்கணும். இதில் நிற்கணும் டீம் சிசாவோ சிசா அடிச்சு கொண்டு சிசா அடிக்கணும் சிசா. இந்தியாவிலெல்லாம் அந்த என்டர்டெயின்மெண்ட் தான் நடக்கும். அது தாராளமாக இது சொல்லவே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்களாண்டா இதுக்கு பிறகு வந்து நிறைய கடைகள் வந்து இருக்குது. இதில் நிப்பாட்டிட்டு இதில் இருந்து பார்த்தீங்களாண்டா நாங்கள் அப்படியே இந்த பீச்சை போய் பார்ப்போம் தான் பார்க்குறோம். சங்கர் பிரபாக்கள் வந்து போயிட்டுனா பார்ப்போம். இதுக்கு பிறகு இந்த இதுக்குள்ளே தான் வந்து இந்த பார்ட்டியிலலாம் நடக்கும்னு நினைக்கிறேன். இதில் போய்க்கல இந்த வலது பக்கத்தில் பாருங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. எனித்தான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொண்டு இருக்கிறேன். எனித்தான் வருவினம் போல் இருக்குது, இன்னும் தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குங்க.
பாருங்களேன், இதுக்குள்ளே தானே அந்த வெள்ளை இதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளை ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. வா வா வா, இந்த சைட் ஃபுல்லாகவே அப்படியே போய் நாங்கள் என்னென்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். சரி, இப்போ இதில் வந்த இடத்துல இந்த ஹோட்டல் ஆட்கள்கிட்ட விசாரிச்சு நான் பார்ட்டி இன்றைக்கு இருக்குதா இல்லை லேட்டாக தான் ஆரம்பமாகும் அப்படின்ட்டு அவர் சொன்னேன். நேற்றே வந்து முடிஞ்சுதான், சனிக்கிழமை வந்து முடிஞ்சுதாம் அப்படின்ட்டு சொன்னவேல். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை இன்றைய பார்ட்டி பண்ணால் சில வேளை இங்கே லோக்கலாக்கள் வந்து நாளைக்கு வேலையை போகிறது அப்படி ஒரு கஷ்டத்தால் நாளைக்கு சனிக்கிழமையில் மட்டும் இந்த பார்ட்டியில் வைக்கணும் போல இருக்குது. குறிப்பாக ஏதோ ஒரு பேர் ஒன்று சொன்னவேல், அமரசிங்கோ ஏதோ ஒன்று, அமரசிங்கம் இல்லை ஏதோ ஒரு பேர் உண்டு. அதில் பெரும்பாலும் ஒரு சில இதுகளில் நடக்கும், ஆனால் பேப்பர்ஸாக அதில் நடக்கும் அப்படின்னு சொன்னவேல். நான் அது ஞாபகம் வந்துச்சுன்னா கட்டாயம் நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன இதுகள் தான், ரெஸ்டாரண்ட் தான். அப்படி உங்களுக்கு பார்க்க எங்களுக்கு தெரியும், நாங்கள் மிரிசாவில் பார்த்துருப்போம், அதே ரெஸ்டாரண்ட்டுகள் தான் இருக்குது. ஆனால் பீச் பார்க்க சூப்பராக இருக்குது. காட்டுறேன். இவர்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா விசாரிச்சு நான். இங்கே பீச்சை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்படி தொங்கல்லையும் காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட் தான். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து பார்ப்போமா என்னென்னு தெரியல. டைவிங் ஸ்கூலெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்றத போட்டிருக்கணும். இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கு அந்த ரோட் கடையில் இருக்கிற அதுகளில் தான் வந்து வெளிநாட்டவர்கள் இருப்பிடம் போல இருக்குது. Discover scuba diving for beginners அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கணும். கீழே நம்பரை போட்டிருக்கணும், உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுகளும் வந்து சிம்பிளாக இருக்குது, ஆனால் வித்தியாசமாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அது இது தொங்கலுக்கு போகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன போட்டுகள் அப்படியே ஆடிக்கொண்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே அந்த ஸ்கூபா டைவிங் செய்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு 16 இடங்களோட பேரை வந்து போட்டிருக்கணும். ஸ்ரீலங்கா டைவர்ஸ் உணவு வாட்டுனா அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து இந்த ஹோட்டலுக்கான மெனு கொஞ்சம் பாருங்க, நல்ல ஒரு பிரிண்டிங்கில் வந்து அடிச்சிருக்கணும். வெளிச்சத்துக்கு தெரியுமோ தெரியல, இப்போ தெரியுமா நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒஸ்மோக்கே லைட் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் மின்னுக்கு தான். பார்ட்டி இல்லைன்றது கூடி கவலை இல்லை. ஆனால் 147 கிலோமீட்டர் ஏதோ வந்து ஓடி வந்தோம் பாருங்க. ஆனால் அதை ஓடி வந்தது கூடியும் பிரச்சனை இல்லை. இதுலேருந்து அந்த 147 கிலோமீட்டர் திரும்பி போகிறது நினைக்க எனக்கு 10 மணி என்ன நடக்க போகிறது தெரியல, நித்திர ஆட்டம். ஆனாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கதைச்சு கொண்டு போனோம்னா ஈஸியாக போகலாம். சங்கர்புராக்கள் போன வேலை இன்னும் காணல, வரட்டும். நாங்கள் அப்படியே காரில் போயிட்டு பார்ப்போம். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. ஒரேடியாக இதுக்கு பிறகு அப்படியே ஏர்போர்ட்டுக்கு வலிக்கிறது தான். சரி, ஏர்போர்ட்டுக்கு வலிக்கிட்டாச்சு. போகிற வழி ஃபுல்லாகவே மழையாக தானே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மழை பெய்கிற வடிவே நல்லா இருக்குது. அப்படி தண்ணி வந்து அடிக்கிறது இந்த வெளிச்சத்துக்கு காட்டு வேண்டாம். நேரம் சரியாக 2:31. சங்கர் ப்ரோ இறக்கிட்டு கட்டுநாயக்காவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் இதுலேருந்து 10 கிலோமீட்டர் நாங்கள் போகணும் கட்டுநாயக்காவுக்கு. ஒரேடியாக அங்கே போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட 3:40க்கு அவர்கிட்ட ஃப்ளைட் லேண்ட் ஆகும்ட்டு போட்டிருக்கு. இப்போ நேரம் 2-3 மணி ஆகுது. இந்த அண்ணா வந்துட்டார். மற்ற எங்களோட வந்த மற்ற அண்ணாவும் போய் அவர்கிட்ட ஃப்ரெண்டை வந்து கூட்டி கொண்டு வெளியில் நிற்கிறேன்டார். போய் அப்படியே கூட்டிகிட்டு திருப்பி நாங்கள் வெள்ளவத்தைக்கு போகணும் இதுலேருந்து. ஓகே ஓகே, ஸ்கேன் பண்ணிடலாம். ஓகே, லக்கேஜ் அண்ட் ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அதை எப்படி ஏற்றிட்டு போகிறோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் தெரியும். சரி, அப்படி ஏற்றிட்டு வெள்ளவத்தைக்கு வழிக்கிட்ட போகிறோம். போயிட்டு ஒரேடியாக கண்டினியூ பண்ணுறோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா கொண்டு வந்து இறக்கியாச்சு. குறிப்பாக வந்து பின்னுக்கு வந்து பார்க்கிங் மட்டும் அதுக்குள்ளே ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அடித்தாச்சு பார்க்கிங். உண்மையிலுமே இப்படியான இடங்களுக்கு இறக்கல கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அனுபவம். சரி, இதோட இந்த நாளுக்கான வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அந்த வீடியோ ஏதாவது காரணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே.